Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி Vinayagar Chaturthi ஸ்பெஷல் kozhukattai ரெண்டு வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். ஒன்று இனிப்பு பூரண கொழுக்கட்டை, இன்னொன்று கார கொழுக்கட்டை. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தி படையலுக்கு நீங்கள் ஒரு கொழுக்கட்டை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக, அதுவும் கொஞ்ச நேரத்திலே உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு விதமான கொழுக்கட்டையை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ முதலாவதாக இனிப்பு பூரண கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அதுக்கு பூரணம் ரெடி பண்ணணும். அந்த பூரணத்துக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இந்த பாத்திரத்தில் ஒரு 50 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து மெஷர்மெண்ட்டில் நம்ம ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட இது ஒரு 200லேருந்து 250 கிராம் இருக்கும். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். அந்த வெல்லத்தை போட்டு நல்லா கரைஞ்ச பிறகு இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். இப்போ நம்ம இந்த சமயத்தில் இந்த பூரணத்துக்கு நம்ம இங்கே தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காய் துருவல் நல்லா பூ போல் துருவி வச்சுருக்கோம். இது வந்து 1.5 தேங்காய் வரும். பெரிய சைஸில் ஒரு 1.5 தேங்காய் வரும். நம்ம முழுக்க முழுக்க இன்றைக்கி தேங்காவோட பூரணம் தான் செய்ய போகிறோம். அதனால் இன்றைக்கி தேங்காவோட அளவு நம்ம அதிகமாக எடுத்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. நல்லா கலந்து விடுங்க. இந்த பாகுலேயும் அந்த தேங்காய் துருவல் நல்லா வெந்து வரும். பாகுல தேங்காய் துருவல் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷம் நமக்கு அந்த பாகெல்லாம் நல்லா சுண்டி நல்லா சுறுசுறுன்னு வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள், நெய் மட்டும் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நமக்கு அந்த தேங்காயில் இருக்க ஈரச்சத்தெல்லாம் போய் அந்த பாகெல்லாம் நல்லா சுண்டி லேசான ஒரு பிசு பிசுப்பு பதம் வரும். அந்த தான் நமக்கு அந்த பூரணம் வந்து நல்லா உருட்டி எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால நமக்கு இது ரெடியாக மொத்தமாக ஒரு 8 நிமிஷம் ஆச்சு. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாகெல்லாம் நல்லா தேங்காய் துருவல் உறிஞ்சிட்டு நமக்கு ஒரு லேசான ஒரு பிசு பிசுப்பு பதம் வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து லேசாக ஆறின உடனே உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு சின்ன சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம பூரணத்தை கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி லேசாக பொத்து நாக்கில் உருண்டை பிடிங்க, நல்லா சூப்பராக உருண்டை வந்துடும். அவ்வளோதான். ரொம்ப இறுக்கியெல்லாம் உருண்டை பிடிக்க வேண்டாம். இது போல் சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம தேங்காய் பூரணத்தை வந்து நல்லா லட்டு மாதிரி உருட்டி வச்சாச்சு. அப்படியே இருக்கட்டும். இனிப்பு கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ண போகிறோம். மாவு ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு நம்ம இங்கே மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கோம். பச்சரிசி மாவு சாதாரண கடையில் வாங்குற நல்ல குவாலிட்டியான மாவு வாங்கிக்கோங்க, ஜலிச்சு எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கோம். வெயிட்டில் வந்து நமக்கு ஒரு 300 கிராம் வரும். அதை அந்த பவுலில் உள்ளே சேர்த்துட்டு, இது வறுக்காத மாவு தான். இதில் 2 பிஞ்ச் அளவு தூளுப்பு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள் வெள்ளை மாவுலேயே பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு தடவை மாவோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிறலாம். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இன்றைக்கி இந்த இனிப்பு கொழுக்கட்டைக்கு ஒரு வாழைப்பழம் சேர்க்க போகிறோம். இந்த மாவோட சேர்த்து செவ்வாழைப்பழம் தான் எடுத்திருக்கோம். இந்த செவ்வாழைப்பழத்தை எடுத்து நல்லா உரிச்சிட்டு இந்த கொழுக்கட்டைக்கு இந்த மாவில் அந்த செவ்வாழைப்பழம் சேர்த்து நம்ம செய்யும் போது அந்த லேசான இனிப்பு நல்லா சூப்பராக இருக்கும். இது இப்போ நம்ம இந்த மாவோடு சேர்த்து இந்த வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்கலாம். இது மாதிரி மசிச்சுக்கோங்க. இந்த வாழைப்பழத்தை நல்லா நசுக்கி கொடுத்துருங்க. இப்போ தண்ணி வந்து நம்ம ஒரு பக்கம் ஒரு அரை லிட்டர் தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கணும். இப்போ நம்ம சூடு தண்ணி வச்சு தான் அந்த மாவை பிசைய போகிறோம். அந்த சூடு தண்ணி வச்சு இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் இப்போ ஒரு 150 ml சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த சுடு தண்ணின்றனால நீங்கள் ஒரு ஸ்பூனு இல்லைன்னா கரண்டி எதனா வச்சு ஒரு பிரட்டி பிரட்டி விட்டுட்டு கூட நீங்கள் அதை வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த வாழைப்பழம் அந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறணும். நம்ம தேவை தக்கன தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து 150 ml ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி நமக்கு தேவைப்பட்டிருக்கு. கரெக்டாக அந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு முடித்த உடனே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு நெய். நம்ம வழக்கமாக அந்த மாவில் தான் சேர்த்து பிசைவோம். ஆனால் இந்த இதில் வந்து இந்த இடத்துல மாவை பிசைஞ்சிட்டு இந்த இடத்துல சேர்க்கும்போது நமக்கு அந்த மாவு வந்து நல்லா சைனிங்காக நல்லா சூப்பராக கிடைக்கும். அதனால் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல நம்ம நெய் சேர்த்து பிசையும் போது நமக்கு அந்த பிசு பிசுப்பெல்லாம் போய் நமக்கு மாவு கரெக்டாக கையிலே ஒட்டாமல் நல்லா பிசைஞ்சு வரும். அதனால தான் நம்ம இந்த இடத்துல நெய் சேர்த்துருக்கோம். மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப இலக்கமாக இல்லாமல் லேசாக அப்படி விரல் வைக்கும்போது நல்லா ஃப்ளோவாக அமுங்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். பிசைஞ்சு வச்சிருக்கக்கூடிய மாவில் கொஞ்சமாக எடுங்க. இந்த அளவுக்கு எடுங்க. இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா ஒரு குழி பண்ணுங்க. நல்லா பெருவரில் வச்சு இப்படி நல்லா அழுத்தி கொடுத்தோம்னா ஒரு குழி பண்ணுங்க. நல்லா நம்ம ஏற்கனவே இங்கே பூரணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பூரணத்தை எடுத்து நடுவில் வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம மாவை எல்லாத்தையுமே நைஸாக எடுத்து மூடி விட்டுறலாம். இது போல் எடுத்து நல்லா மூடி விட்டுருங்க. இது போல் நல்லா மூடிட்டு நல்லா உருட்டிடுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு உருண்டையாக சைனிங்காக வர மாதிரி உருட்டிடுங்க. நல்லா சைஸாக ஒன்று போல் வலு வலுன்னு ஒரு உருண்டையாக உருட்டிட்டு நம்ம இப்படி வச்சிடலாம். இப்போ நம்ம இட்லி கொப்பரையில தான் வைக்க போகிறோம். இட்லி கொப்பரையில் ஏற்கனவே தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு நல்லா சூடாகி நல்லா ஆவி வந்துருச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டில் வந்து இலையை போட்டுக்குவோம். வாழை இலையை நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த தட்டில் வந்து இலையை நல்லா பரப்பி வச்சாச்சு. இப்போ நான் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த உருண்டைகளை எல்லாத்தையுமே உள்ளே வச்சிடலாம். நம்ம இனிப்பு kozhukattai உருண்டைகளை இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு நிமிஷமாவது நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கிறோம். வெந்து வரட்டும். இப்போ நம்ம இனிப்பு kozhukattai நம்ம இட்லி கொப்பரையில் வச்சு ஒரு 15 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை திறந்துக்கலாம். சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே தனியாக வெளியே எடுத்துடலாம். விநாயகர் சதுர்த்தி கார kozhukattai ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம இந்த ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. அந்த சட்டி சூடாகிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு ஆயில், நான் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்குறேன். இப்போ நமக்கு எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூனு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூனு நம்ம சமையல் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனு. மிதமான சூட்டில் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கடுகு இதெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே இதில் பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, நல்லா பெரிய பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். 2 காஞ்ச மிளகாய் எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கிள்ளிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை ஒரு 2 கொத்தை உருவி நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். மல்லித்தலை ஒரு 5 விரல் அளவு எடுத்து பொடுசாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோ லேசாக வதங்கினோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கார கொழுக்கட்டைக்கு தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம மாவை ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து கார கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு மாவு பிசைய போகிறோம். அதுக்கு நம்ம பச்சரிசி மாவு தான் எடுத்துருக்கோம். பாக்கெட் மாவு, எப்பயும் போல் கடையில் வாங்குற பாக்கெட் மாவு தான், வறுக்காத மாவு, சாதாரண மாவு தான். இது வந்து மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கோம். வெயிட்டில் வந்து 300 கிராம் வரும். அந்த 300 கிராம் மாவை நம்ம இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். சலிச்சுட்டே சேர்த்துக்கோங்க. அரிசி மாவோட ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும் போதும். இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் தூள் உப்பு. இப்போ நம்ம அரிசி மாவில் இந்த நெய்யும் இந்த உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு கார கொழுக்கட்டைக்கு தாளித்து வச்சுருக்கோம்ல, இந்த தாளிப்பை வந்து இந்த மாவில் எல்லாத்தையும் கொட்டிடலாம். இப்போ தாளிப்பை கொட்டிட்டு ஒரு 1/4 கப்பு போல் நமக்கு தேங்காய் துருவல் நல்லா துருவி வச்சுருக்கோம். ஒரு 1/4 கப்பு மட்டும் அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம தாளிப்பு அந்த தேங்காய் துருவலில் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா லேசாக அந்த மாவோட கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த மாவு பிசைகிறதுக்கு தண்ணி வந்து நம்ம சூடான தண்ணி தான் ஊற்றி பிசைய போகிறோம். அதான் நமக்கு நல்லா சாஃப்ட்னஸாக வரும். ஏற்கனவே ஒரு 1/2 லிட்டர் போல் சுட வச்சுக்கோங்க. ஆனால் நமக்கு தேவையான அளவு தான் நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிறணும். லேசாக சூடான தண்ணி தான். அதனால் அந்த விரல்கிட்ட லேசாக அங்கிட்டு நகட்டி விட்டிங்கன்னா அந்த மாவோட அந்த சூடு சேரும்போது குறைஞ்சிரும். நல்லா இது போல் மாவை சேர்த்து சேர்த்து பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சூடான தண்ணி 200 ml சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. நல்லா மாவு பிசைஞ்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா விரல் வைக்கும்போது நல்லா பதியணும். ரொம்ப ரஃப்பாக இருந்துடக்கூடாது. சின்ன சின்ன kolukattai வேணால் நமக்கு தேவையான சைஸில் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு லேசாக ஒரு அமுக்கு, அவ்வளோதான். இது போல் அமைக்கிறங்க. ஒரு சைஸாக வரும். இந்த விரல் பதிகிற மாதிரி சைஸாக வரும். இதை அப்படியே எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா திரட்டி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம அப்படியே வாங்க அவிச்சுக்கலாம். நம்ம எப்பயும் போல் இட்லி பாத்திரம் தான். இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி எந்த கொஞ்சம் கூடுதலாகவே வச்சு இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதித்து இந்த மாதிரி ஆவி வந்துடணும். வந்த பிறகு தான் நம்ம அந்த கொழுக்கட்டையை எடுத்து உள்ளே வைக்கணும். இப்போ நான் வந்து சின்னதாக இலையை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இலையை விரிச்சிக்கலாம். நீங்கள் துணி கூட எப்பயும் போல் இட்லி துணி கூட போட்டுக்கலாம். அப்படி ஒன்று போல் வச்சுருங்க. இப்போ நம்ம செய்து வச்ச அந்த கார கொழுக்கட்டை எல்லாத்தையுமே எல்லாம் உள்ளே வச்சாச்சு. இது நமக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வெந்து வரணும். இப்போ நமக்கு 15 நிமிஷம் நல்லா நம்ம அந்த இட்லி கொப்பரையில் வச்சு இந்த கார கொழுக்கட்டையை அவிச்சாச்சு. நல்லா சூப்பராக அவிஞ்சு வந்துருச்சு, வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துக்கலாம். இந்த கார கொழுக்கட்டை நல்ல லேசான ஒரு காரத்தோட ரொம்ப அருமையாக இருக்குது. இதே போல் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு கார கொழுக்கட்டை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்ற கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.